நீங்க அதை எப்படி கமாண்ட் போடுறீங்க? சாப்பாடு சாப்பிடணும்னா நீங்க வீட்லயே இருக்க வேண்டிய கமாண்ட் போடுறீங்க. நீங்க ஒரு டிரைவர் தானே, உங்களுக்கு தெரியும்ல.
சரி, நீங்க டிரைவர் தானே?
ஆ,
நீங்க சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்கல்ல?
ஆமா.
ஏன் கமெண்ட் பண்ணீங்க?
எப்படி வேற எப்படி சார் கமெண்ட் பண்றது?
வேலை தேவைன்னா வேலை சம்பந்தமா தான் கமெண்ட் பண்ணணும். நீங்க சாப்பாடு
அப்ப வேலை பார்த்தா அப்ப சாப்பாடு ரூம்ல இப்ப ஒவ்வொன்றுல நீங்க எப்படி போடுறீங்க? சாப்பாடு ரூம் அவைலபிள்னு போடுறீங்களா இல்லையா?
சார்? அதாவது போட்டி போட்டு பேசினா அது
இல்ல சார், நான் உங்களை போட்டியா கேட்கல. நீங்க என்ன சொல்லணும், இல்ல தம்பி ஒரு சாப்பாடு இல்ல, நீங்க அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுறீங்கன்னு சொல்லிடலாம்.
யார் கமெண்ட்லயும் நம்பர் கொடுத்துருக்கேன், உங்க கமெண்ட்ல ஏன் கொடுத்துருக்கேன்?
நான் இதுக்கு முன்னாடி சென்னையில நாலு வருஷம் வண்டி ஓட்டி இருக்கேன் நானு. அதனால ரூம் சாப்பாடோட அவைலபிளா இருந்துச்சு. அதனால உங்களை என்ன கேட்டேன்னா சாப்பாடு ரூம் சார்னு கேட்டேன் உங்கள்கிட்ட. வேற தப்பா நான் எதுவும் உங்கள்ட்ட சொன்னீங்கன்னா நானு?
இல்ல இல்ல, உங்கள்ட்ட வந்து ஒரு ஆதங்கத்துல ஒரு கோபத்துல ஒரு வருத்தத்துல பேசுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் நிதானமா ரிலாக்ஸா பேசுங்க.
இல்ல சார், அப்படி என்ன சார் பேசி என்ன சார் பண்ண போறோம் நம்ம?
நீங்க ரிலாக்ஸா பேசினா தான் உங்களுக்கு அதை புரிய வைக்க முடியும். அதுக்காக தான் உங்களுக்கு அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். என்கிட்ட சரிங்களா?
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்து எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்?
நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஓட்டிக்கிறேன் சார்.
பத்து வருஷம் ஓட்டிருக்கேன். எனக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு ஒரு முப்பது நாற்பது வருஷம் இருக்கும் சார்.
இருக்கும். சரிங்களா? அப்ப நான் சொல்றது நீங்க கேப்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
கண்டிப்பா கேப்பி சார். கேட்கலன்னு நான் சொல்ல சார், கேட்கறேன் சார்.
அதுக்காக தான் அந்த நம்பர் கொடுத்திருக்கேன். இப்போ நீங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்து இந்த நிறைய பேர் வந்து வேலை வேலை தான் நமக்கு முக்கியம்னு நான் நினைக்கிற ஆளு.
சரிங்க சார். கண்டிப்பா கண்டிப்பா சார்,
எல்லாரும் அப்படித்தான் நினைக்கணும்னு நான் சொல்ல வர்ற ஆளு.
சரிங்க சார்.
சரிங்களா? சாப்பாடு, தங்குற இடம், இதெல்லாம் வந்து தங்குற இடம் கூட ஓகே. ஆனா சாப்பாடுங்கிற விஷயத்த நான் வந்து எந்த வேலைக்கு போனாலும் அவங்கள்ட்ட நான் கேட்க மாட்டேன்.
Okay sir.
எங்க இது வரைக்கும் இவ்வளவு வருஷமா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன், இவ்வளவு வருஷமா நான் போற இடத்துல எனக்கு வேலை வேணும், சம்பளம் வேணும், இதுதான் பேசுவேன்.
Okay sir.
சம்பளம் வேணும் கேட்பேன். சாப்பாடு வந்து நான் கேட்கவே மாட்டேன். ஏன் கேட்க மாட்டேன்னா, அவங்க என்ன எனக்கு சாப்பாடு போடுறது? நான் அன்னதானத்துக்கு வந்திருக்கிறேன், நான் சாப்பாடு போடுறதுக்கு இல்ல கல்யாணத்துக்கு வந்திருக்கிறேன். நான் வேலை செஞ்சதுக்கு எனக்கு கூலி கொடு, என் அந்த கூலியை வச்சு என் குடும்பத்துக்கும் நான் எனக்கும் நான் சாப்பாடு வச்சு நான் பார்த்துப்பேன்.
ம்.
அப்படிதான்
சார். நீங்க ரைட், நீங்க சொல்றது ரைட்டு தான் சார்.
நான் இந்த டிரைவர் வேலை பார்க்கற ஒரு வீட்டுல ஓட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். அவங்க சாப்பாடு கொடுத்தா கூட நான் வேண்டாம்னு சொல்லிடுவேன். ஏன்னா சாப்பாடு நீங்க சாப்பிட்டீங்கன்னா அவங்க வீட்டு நாயை மாதிரி நம்மள மதி மதி மதிக்க மாட்டாங்க. நன்றி இல்லாதவன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படிங்கிற வார்த்தை வந்துரும். சோ அதனால நம்ம சாப்பா சாப்பாடுங்கிற விஷயம் நம்ம வந்து யார்கிட்டயும் கேட்க கூடாது. சம்பளம் பத்தலையா சம்பளத்தை கேளு, கட்டுப்படி ஆகலையா வேலையை விட்டு நின்று, அப்படியேதான் இவ்வளவு நாள் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி, நான் எப்ப முன்னாடி சென்னையில ஓட்டும் போது லயன் கம்பெனி வண்டி வந்து கேண்டீன், அதாவது கேண்டீன்ல சாப்பாடு கொடுத்தாரு. நான் உங்கள்ட்ட என்ன நினைச்சேன் அதை கேட்டீங்கன்னா, இந்த வண்டி இருக்குன்னா இந்த வண்டியில ஒரு இப்ப நாலு டிரைவர் இருக்கிறாங்க, ஒரு இடத்துல ஒரு கேண்டீன் மாதிரி வச்சிருப்பாங்க, இல்ல ரூம் கொடுத்துருவாங்க அப்படின்னு. இப்ப அது மாதிரி இப்ப அந்த ஏடிஎம் வண்டிக்கு கேட்டாங்க, இல்ல சார் எங்கிட்ட ரூம் வந்து அவைலபிள் சார், சாப்பாடு நீங்க பாத்துக்கிறீங்க சார் அப்படின்னு. நான் அந்த அர்த்தத்துல உங்களை நான் கேட்டேன் சார், சாப்பாடு ரூம் எப்படி சார் அப்படின்னு கேட்டேன்.
இப்போ வந்து கேண்டீனுங்கிறது வந்து எல்லா டிரைவருக்கும் கிடைக்குமா? எவ்வளவு டிரைவர் வேலை இல்லாம இருக்காங்க.
கண்டிப்பா.
என் குரூப்ல ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. அந்த ரெண்டாயிரம் பேருக்கு நான் சாப்பாடோட கேண்டீன் வசதியோட சாப்பாடோட நான் வந்து வேலை வாங்கி கொடுக்க முடியுமா?
அந்த அதாவது ஒரு கம்பெனியை பொறுத்து இருக்குன்னு நான் கூட கேள்வி சார். நான் கூட
ஏன்னா நம்ம மதிப்பு நமக்கு எடுத்துக்க கூடாது பாத்துக்கோங்க. சாப்பாடுங்கிற விஷயத்த நமக்கு வரவே கூடாது. சம்பளத்தை பத்தி நீங்க பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தப்பு கிடையாது.
Okay okay sir.
சம்பளம் கம்மியா கட்டுப்படி ஆகுதுன்னு கமெண்ட் பண்ண தப்பு.
அதாவது நான் வந்து இப்ப சென்னையில இருந்திருந்தா நான் அதை கேட்டிருக்க மாட்டேன், அதனால உங்களுக்கு அதை கேட்டேன்.
அதுதான் இப்ப என்ன என்ன பொறுத்த வரைக்கும் நான் அதான் சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையும், இப்ப சாப்பாடுங்கிற விஷயத்த நீ வச்சேன்னா உனக்கு உன் மரியாதை நீ கெடுத்துக்கிற மாதிரி. இப்ப நான் வேலை பாக்குற இடத்துல எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்கன்னா அவங்க என்ன அவங்க வீட்டுல உட்கார்ந்த சாப்பிட படிக்கட்டு கீழே நாய் படுத்து கிடக்கும், அது பக்கத்துல உட்காந்து சாப்பிட வைப்பாங்க. சரிங்களா? பாத்திருக்கீங்களா? அனுபவிச்சிருக்கீங்களா? நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த வேதனை எனக்கு தான் தெரியும். அந்த சாப்பாடு எனக்கு தேவையா?
இல்ல
சொல்லுங்க, அந்த சாப்பாடு எனக்கு தேவையா? நாய் பக்கத்துல உட்காந்து நானும் நாய் ஒன்னா.
இல்ல வேணாம் சார்.
அதனாலதான் சொல்றேன், அந்த சாப்பாடுங்கிற விஷயம் புரியாம கமெண்ட் பண்ணக்கூடாது. எந்த வேலைக்கு உனக்கு சாப்பாடு தேவையோ அந்த வேலையில உனக்கு சாப்பாடு கிடைக்கும். இந்த கேண்டீன்ல வந்து ஃப்ரீயா கூட கொடுக்க மாட்டாங்க ஒரு சில கேண்டீன்ல பைசா
இருக்கிற ஃபுட் அலவன்ஸ் அந்த இருக்கு, அம்மா சம்பளத்துல எடுத்துக்கிடுவாங்க, இல்ல நீங்க வெளியே சாப்பிடுவாங்க சாப்பிடுங்க அந்த மாதிரி
கிடையாது. உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்கன்னா உங்க சம்பளத்துல இருந்து கேண்டீன்ல கொடுப்பாங்க. கேண்டீன் ஒண்ணு ஓசியா பண்றது இல்ல. வேலை பாக்குற அவ்வளவு பேருக்குமே கேண்டீன்ல பைசா கட்டி தான் சாப்பிடுவாங்க. கம்பெனி ஆளா இருந்தாலும் சரி, வெளி ஆளா இருந்தாலும் சரி, காசு கொடுத்துதான் சாப்பிடுறாங்க. உங்களுக்கு ஃப்ரீன்னு சொன்னா கூட உங்க சம்பளத்துல இருந்து ஒரு பகுதியை கேண்டீன்ல அவங்க கொடுத்துதான் ஆகணும் ஓனர். அது வேற கதை. இப்ப எல்லாரும் நீங்க இப்படி கமெண்ட் பண்றத பார்த்தோம்னா மத்த எல்லாரும் டிரைவர் என்ன நினைக்கிறான், வீட்டு வேலைக்கு போனா கூட சாப்பாடு வேணும்ன்றான். வீட்டுக்கு கார் ஓட்ட போனா கூட, எங்க டாடா ஏஸ் ஓட்ட போனா கூட, லாரி ஓட்ட போனா கூட சாப்பாடு வேணும்னா சாப்பாடு என்ன ஓனர் கையில தூக்கிட்டு வருவாரா? பின்னாடி வண்டி எங்கெங்க போதெல்லாம் அங்க தூக்கிட்டு வருவாரா?
அதெல்லாம் கிடையாது,
இல்ல அந்த மாதிரி அந்த மாதிரி தேவையில்லாம கமெண்ட் பண்றாங்க.
நினைக்கிறாங்க,
டிரைவர் இல்லாம நிறைய பேர் தேவையில்லாம கமெண்ட் பண்ணுவாங்க புரிஞ்சுக்காம. என்னுடைய வேதனையை தான் நான் அதுல வந்து உங்களுக்கு பதில் அனுப்பிச்சது.
சரி, ஓகே சார், மிக்க நன்றி சார்.
இந்த மாதிரி நிறைய பேர் வேதனைப்பட்டு இருக்காங்க. நீங்க அந்த அனுபவம் பண்ணலன்னு நினைக்கிறேன். எங்கேயாவது வீட்டுல வேலை பார்த்திருக்கீங்க, தோட்டத்தை தண்ணி பாய்ச்சிருக்கீங்களா, வீடு பெருக்கீங்களா, ஃபேன் தொடச்சிருக்கீங்களா?
இல்ல சார், இல்ல சார்.
கடைக்கு போயிட்டு வந்திருக்கீங்களா, நாய் குளிப்பாட்டி இருக்கீங்களா?
நான் இல்ல அந்த மாதிரி பண்ணல. டிரைவர் நான் அவளை அளக்குற மாதிரி சார்.
அதான் சாப்பாடு இதெல்லாம் பண்ணணும் சார். நான் அந்த தப்பு பண்ண
நான் லைன் வண்டி ஓட்டணும்னா நாங்களே வண்டியிலே சமைச்சிருவோம் சார். நாங்க யார்ட்டையும் போய் நிக்க மாட்டோம்.
அது நான் லைன் வண்டி ஓட்டினால்தான் தான் பாம்பே எல்லா மொழியும் தெரியும், ஹிந்தி மராட்டி பேசுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேல வந்து நான் வந்து மும்பைல வண்டி ஓட்டினாலும் லைன் வண்டி ஓட்டினாலும் அங்க தங்கி இருந்து இங்க மெட்ராஸ் பக்கமும் வரல, எங்க ஊர் பக்கமும் போகல. வாலிப வயசுல கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்தேன் சென்னைக்கு. என்ன அந்த மாதிரி நம்ம எல்லாமே எனக்கு தெரியும். ஆட்டோ தொழில் எப்படி இருக்குது, கார் டாக்ஸி தொழில் எப்படி இருக்குது, ஓன் போர்டு தொழில் எப்படி இருக்குது, லைன் வண்டி பிரச்சனை, போலீஸ்காரன்ட்ட அடி வாங்குறது, மிதி வாங்குறது, திட்டு வாங்குறது, அந்த லோக்கல் உள்ள ரவுடி பசங்கிட்ட அடி வாங்குறது, திருட்டு பறி கொடுக்கறது, காசை பறி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா வேதனையும் நான் அனுபவிச்சாலு.
புரியுதுங்களா? அதனால எல்லாரோட வேதனை எனக்கு தெரியும். அதனால யாரையும் வேதனைப்படுத்துற மாதிரி போட மாட்டேன். சரி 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 சரி, ஓகே. சென்னை வந்தீங்கன்னா வந்து பாருங்க, நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இந்த தொழிலுக்கு.
ஆமா கண்டிப்பா சார்.
ஆமா, அதனால நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது, கண்டிப்பா பண்ணுவோம்.
ஆமா, அசோசியேஷன் மூலியமா பண்ணுவேன் சார்.
இந்த இந்த எவ்வளவு இப்ப கூட ரீசெண்டா இந்த பைக் டாக்ஸி ஓட்டுனாங்க, ஆட்டோ ஸ்ட்ரைக் பண்ணாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்க.
ஆமா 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 சார். ஆமா, இங்க சேலத்துலயும் ப- பத்து ரூபா ஆர்ப்பாட்டம்னு ஒரு ஆர்ப்பாட்டம் வேற போட்டாங்க சார்.
ஆமா, இல்ல ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது சார். நீங்க போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அதெல்லாம் எந்த மாற்றமும் வராது.
என்ன சார் அரசாங்கம் அப்படி இருக்கல சார், நம்ம என்ன சார் பண்றது? அவங்க அனுமதி கொடுக்கறனால அந்த வேலை பண்றாங்க.
அதான் அதுதான் அரசாங்கமும் அப்படி பண் பண்றதுன்றனால நீங்க வந்து ஒரு வாட்டி சரி, ரெண்டு வாட்டி சரி, வருஷ கணக்குல போராடிக்கிட்டு இருக்கேன், எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல அப்படின்னா நம்ம தான் சார் யோசிக்கணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு.
ம். ஆமா சார்.
நீங்க வந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்றீங்க, போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க.
ஆ,
அப்படியே வருஷ கணக்குல இருபது வருஷம் முப்பது வருஷம் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தா என்ன பிரயோஜனம் இருக்கு?
எந்த பிரயோஜனம் இல்ல சார். அம்மா அவங்க சொல்ல வேண்டியதை நம்ம போராட்டம் பண்ண வேண்டியது.
அப்ப அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அப்ப இந்த அரசாங்கத்துக்கும் நமக்கு வந்து அக்கறை இல்லை, பொதுமக்களுக்கும் நமக்கு அக்கறை இல்லைன்னா நம்மளும் சேர்ந்துதான் அதை வந்து பேசி ஒரு முடிவு எடுக்கணும்.
அக்கறை இல்ல.
இதுக்கு என்ன பண்ணலாம்? மக்கள் சப்போர்ட்டும் இல்ல, அரசாங்க சப்போர்ட்டும் இல்ல.
கண்டிப்பா சார்.
அப்ப நம்மளாம் சேர்ந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு பேசணும்ல.
கண்டிப்பா சார் பேசணும்.
அது பேசுறதுக்கு ஆளே கிடையாது. ஆமா, நான் வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மக்கள் ஓட்டுநர் எல்லாம் ஒன்றிணைக்கணும், அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும், ஏதாச்சும் கொண்டு வரணும், அவங்ககிட்ட நம் நம்மளை பத்தி பேசணும், நம்ம தொழிலை பத்தி பேசணும்.
ஆ ஆ ஆ சார்
காசு சம்பாதிக்க நினைச்சா டான்ஸ் ஆடி பாட்டு பாடி காமெடி பண்ணி சம்பாதிச்சு போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அது பண்றல. நான் எப்படி என்ன பண்றேன்னா, தொழில் சம்பந்தமா நம்ம ஏதாவது சாதிக்கணும்.
சரிங்க சார், கண்டிப்பா.
அதுதான். அதனால நீங்க வந்து தொடர்ந்து பாருங்க, சந்தர்ப்ப சூழல் அமைஞ்சு வரும்போது ஒத்துழைப்பு கொடுங்க. வந்து வந்து பாருங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஆமா, உங்களுக்கு கண்டிப்பா பண்ணுவோம் சார்.
நன்றி நன்றி நன்றி. உடனே பேசுறதுக்கு ரொம்ப நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி. சரிங்க சார், thank you sir.